Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட வீடியோல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கு அவிச்ச மாவுல இடியப்பம் அவிக்க போறேன். இடியப்பம் அவிச்சு சம்பலும் இடிச்சு நல்லா சூப்பரா ஒரு பால் சொதியும் வச்சு சாப்பிட போறோம். அதோட பாத்தீங்கன்னா முட்டையும் ஆம்லெட் போட்டு சாப்பிட போறோம். அதான் செய்ய போறோம். அதை எப்படி செய்ய போறோம்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா அப்ப மறக்காம சோபாஸ் ஹவுஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்ப காட்டா கடன்னு எல்லா வேலையும் செய்யலாமா?
இடியப்பத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மா எடுத்திருக்கேன். இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா மாவை தான் அவிச்சு எடுக்கிறது. இது வந்து ஒரு மணித்தியாலம் ஸ்கீமரில் போட்டு நல்லா அவிக்கணும். தண்ணியை விட்டுட்டு ஸ்கீமரில் அதுக்கப்புறம் தட்டு வச்சுட்டு ஒரு பேப்பர் போட்டுட்டு, பேப்பர்னா எழுத்துள்ள பேப்பர் இல்லாமல் சும்மா நல்ல பிளேன் பேப்பர், அப்படி இல்லாட்டிக்கு ஒரு துணி சரி விரித்து நல்லா ஒரு மணித்தியாலம் அவிக்கணும். அவிச்சிட்டு அரிச்சிட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கிறேன். எனக்கு தேவையான அளவு 2.5 சுண்டு எடுத்திருக்கிறேன். எடுத்து போட்டு அங்கால கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு தண்ணி கொதிக்க வச்சிருக்கேன். நல்லா பொங்க பொங்க சுடு தண்ணி அதே ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி இடியப்பமா பதத்துக்கு குழச்சி எடுக்க வேண்டியதுதான். இந்த மா எப்படி அவிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். அவிச்சமா புட்டு அவிச்சிருக்கிறேன். அதுல எல்லாம் நான் எப்படி இந்த மா அவிக்கிறேன்னு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணுமெண்டா பாருங்க, இல்லாட்டிக்கு சொல்லுங்க, நான் லிங்க் தாரேன். சரியா? இப்படியே நல்லா இனி நல்ல வடிவா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு குழைக்க வேண்டியதான். ஒரேடியா தண்ணியை விடக்கூடாது, தண்ணியா போயிடும். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி சுடுதண்ணியோட கொஞ்சமா பச்சை தண்ணியும் விட்டு விட்டு கலந்து குழைப்பினம். ஆனா நான் பார்த்தீங்கன்னு சொன்னா தனியா சுடுதண்ணி விட்டு தான் குழைக்கிறேன். தனியா சுடுதண்ணி விட்டு குழைக்க நல்லா இடியப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னா பூ மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி வரும். அதுக்காக தான் உங்களுக்கு விருப்பம்னு சொன்னா நீங்க கொஞ்சமா பச்சை தண்ணியும் விட்டு விட்டு கலந்து குழைக்கலாம். இப்போ இந்த மாதிரி குழைச்சிட்டு அதுக்கப்புறம் எனித்தான் நான் கையால் பிரட்டி எடுக்க போகிறேன். நீங்கள் கிண்ணத்தில் கொஞ்சமாக பச்சை தண்ணி எடுத்துருக்கேன். சுடு தண்ணி இல்லை, பச்சை தண்ணியேன்னு சொல்லுங்க. ஒரேடியாக கையை டக்குன்னு வச்சோம்னா கையெல்லாம் அள்ளும் ஃப்ரெண்ட்ஸ், சரியாக சுடும். அதால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கையை கொஞ்சம் நினச்சி நினச்சி இந்த மாதிரி பிரட்டி குழச்சி எடுத்தாச்சு. நீங்கள் சூடு பொறுப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே வடிவ உடனே பிரட்டி எடுக்கலாம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த இடியப்பொருளை வச்சாச்சு. வச்சுட்டு இடியப்ப தட்டில் புளிஞ்சு எடுக்க வேண்டியதான். என் இடியப்ப பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் சாடையாக உடைஞ்சிட்டு அந்த புளியிற பக்கத்துல நல்லா இருந்துச்சு. கனகாலம் பாவிச்ச இந்த இடிய பொருள், ஆசை ஆசையா வச்சிருந்த இடிய பொருள் சாடையா உடைஞ்சிட்டு இது யாழ்ப்பாணத்துல ஒரு ஆக்கிட்ட சொல்லி எடுத்தது. இனி இன்னொரு இடிய பொருள் வாங்கணும். இனி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு தட்டுலையும் புளிஞ்சு எடுத்தாச்சு. ஆக கூடுதலாக புளியாம கணக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் புளியிறேன். ஆக கூட மொத்தமாக புளிஞ்சோம்னு சொன்னா இடியப்பம் வந்து சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும். இனி வந்து ஸ்கீமரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி விட்டுட்டு மேலே தட்டை வச்சாச்சு. இனி நாங்கள் புளிஞ்ச இடியப்ப தட்டில் புளிஞ்சு வச்சிருக்கோம் தானே இடியப்பம், அது எல்லாத்தையும் வடிவாக இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்கீமரை மூடிட்டு இனி அவிய வைக்க வேண்டியதான். இது வந்து ஒரு 10 நிமிஷம் அவிஞ்சாலே போதும். தண்ணி கொதிச்சோடனே ஒரு 10 நிமிஷம் அவிஞ்சாலே போதும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த இடியப்ப தட்டை புளியறதுக்குள்ள மற்ற தட்டை அவிஞ்சிரும். அந்த மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இடியப்பம் சூப்பராக அவிஞ்சிட்டு இனி ஒன்றொண்டா எடுக்க வேண்டியதான். இந்த மாதிரி பார்த்தீங்களா, நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இடியப்பம் ரெடி. இந்த இடியப்பம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக ஃப்ரெண்ட்ஸ் காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னால் அந்த காய்ச்சல் வாய்க்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்குமில்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இந்த இடியப்பம் அவிச்சு இப்படி பால் சொதி வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். நாங்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா இடியப்பம் வந்து சம்பல், அதுக்கப்புறம் என்னட்டு மீன் குழம்பு, பால் சொதி, மீன் சொதி, இறைச்சி கறி, அதுகளோடு தான் நாங்கள் கூடுதலாக இடியப்பம் சாப்பிடுவோம். பெருசாக தேங்காய் பால் விட்டு சாப்பிட்றதான். ஆனால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக கறிகளோடு தான் சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கறிக்கும் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பால் சொதி வச்சு தான் சாப்பிட போகிறோம். அது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பால் சொதிக்கும் இடித்த சம்பலுக்கும் சும்மா சொல்லி வேலையில் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செய்து பாருங்கள். இனி இந்த மாதிரி எல்லா இடியப்பத்தையும் காட்டா கடன்னு எடுத்து இதில் வைக்க வேண்டியதான். பார்த்தீங்களா, சூட்டோடையே டக்குன்னு எடுத்துட்டு நீ மற்ற தட்டை மிச்சத்தில் புளிஞ்சு வச்சிருக்கேன் தானே, அதை நான் ஸ்கீமரில் வச்சுட்டேன். இனி மீதமான தட்டுகளை மலம் ரெண்டு இந்த எடுத்த இடியப்ப தட்டுகளை எல்லாம் மலம் ரெண்டு புளிஞ்சிட்டு அதையும் வச்சு கடை கடன்னு இறக்கினா சூப்பரான இடியப்பம் ரெடி.
இடியப்பம் அவிச்சாச்சு, இதில் இருக்கட்டும். இங்கால எண்ணெய் சூடாயிட்டு கடுகு கொஞ்சம் சேர்ப்போம். பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ரம்பையில் செத்தல் மிளகாய், 2 பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, உள்ளி, சின்ன வெங்காயம் எல்லாமே இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது இங்கால வதங்கட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் சூடாயிட்டு இதில் வெங்காயத்தை முதல் பொரிச்செடுப்போம். சம்பலுக்கு இது கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வெங்காயத்தை எடுப்போம். வெள்ளைப்பூடு எடுப்போம். இனி அடுப்பு தணிச்சு தான் இருக்கு. இப்போ மிளகாயை பொரிச்செடுப்போம். ஆகலும் எரிக்க கூட அடுப்பை கூட்டி விட்டால் டக்குண்டு கலர் மாறிடும் மிளகாயோட. அதால் அந்த சூடாக தானே இருக்குன்னு தணிச்சு விட்டுட்டு டக்கண்டுட்டு டக்கண்டு அப்படி வாட்டிட்டு எடுக்க வேண்டிய டக்கண்டுட்டு இல்லை டக்கண்டு எடையோ டக்கண்டு. இனி இதை இடிச்சு எடுப்போம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இனி புளியை சேர்க்கிறேன். இனி 2ஆம் பாலும் 3ஆம் பாலும் மஞ்சள் தூள். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு மஞ்சள் தூள் போடாம விடலாம். ஆனால் மஞ்சள் தூள் போட்டால் நல்லா இருக்கு. உப்பு கலந்து விடுவோம், கொதிக்கட்டுக்கும். இங்கால சம்பலுக்கு மிளகாய் சேர்ப்போம். இடிக்கிறீங்களா?
ரெடி ஆயிட்டேன்.
ரெடி ஆயிட்டாரு. உப்பு சேர்ப்போம்.
கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூடு. இப்ப பாருங்க, சொதி கொதிச்சு வந்து கொண்டு இருக்குது. பக்கத்துலயே நிக்கணும், இல்லாட்டி பாத்தீங்கன்னா திரஞ்சிடும். அதால இப்படியே திலாவி கொண்டு இருக்கணும். இனி நான் தலைப்பாலை விட போறேன். முதலாம் பால் கலந்து விடுவோம். பக்கத்துலயே நிக்கணும், இல்லாட்டிக்கு திரஞ்சிடும். இங்கால முட்டையை உடைச்சு ஊற்றுவோம். ஆம்லேட் தான் போட போறேன் நான். வெங்காயம் எல்லாம் போட்டு பொரிக்கல. இன்றைக்கு நல்ல பெரிய முட்டை. என்ன
பெரிய முட்டை 50 ரூபா, மற்றது 43.
50 ரூபாயா ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த பாருங்க, இந்த முட்டை தான் 50 ரூபாயா. மிளகுத்தூள். இனி தேங்காய் பூ சேர்ப்போம். இடிங்க. இறஞ்சி வாங்க, முட்டை எடுப்போம். இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்கும் தெரியுமா? ஹாஃப் ஆயில்னு சொல்லி நம்ம நினைக்கிறேன் தம்பி. மற்றதையும் இதே மாதிரி கடை கடண்டு பொரிச்சு எடுக்க போறேன். நல்ல பெரிய முட்டை பார்த்தீங்களா? இங்கே விட்டு ரெண்டு இது முட்டையில ரெண்டு மஞ்சள் கரு. ஓ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மஞ்சள் கரு. சொதிய கன நேரம் கொதிக்க வைக்க கூடாது. ஆக கன நேரம் கொதிச்சா திரஞ்சிரும். இப்ப சொதி நல்லா வந்துட்டு பாருங்க, சூப்பரா மரக்கறி சொதி ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்க வேண்டியதான். இந்த சொதி பாத்தீங்கன்னா காய்ச்சல் உள்ளாக்களுக்கு என்ன காய்ச்சல் ரெண்டாலும் இந்த சொதி வச்சு குடுப்பீங்க. அப்ப அந்த வாய்க்கு நல்லா இருக்குமே, செம்மையா இருக்கும். பிறக்குவோம். இப்ப எங்கட சூப்பரான பால் சொதி ரெடி. பாருங்க, இப்படி தெரியாம செம்மையா வந்திருக்கு. இனி புளிய சேர்ப்போம். மெதுவா அடிக்கணும், பறக்கும். இப்ப சம்பல் ரெடி ஆயிட்டு எடுப்போம். சூப்பரான எங்கட இடிச்ச சம்பல். இந்த சம்பல் பானோட ஒரு நாளைக்கு சாப்பிடுவோமே, ஒரு நல்லா இருக்கும்.
ஓ சாப்பாடா நல்லா முருகின வாழ நல்லா.
முறியின பான் வேண்டி எல்லாத்தையும் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்களோட சூப்பரான சாப்பாடு ரெடி. இங்க பாருங்க, அவிச்சமா இடியப்பம் ரெடி, இங்கால பால் சொதி ரெடி, இடிச்ச சம்பல் ரெடி, இங்கால முட்டை ஆம்லெட் ஹாஃப் ஆயில். என்ன ஹாஃப் ஆயில், அரை அவியல் முட்டை தமிழ்ல சொல்லுவோம். எல்லாம் ரெடி ஆயிட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்றேன், சரியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்களோட சூப்பரான சாப்பாடு ரெடி. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்றேன். நான் வாங்க வாங்க, இங்க பாருங்க, சூப்பரான பால் சொதி. இதுதான் சொதி, சரியா? எல்லாரும் கேட்பீங்க, சொதி இதுதான். மீன் போட்டு வச்சா மீன் சொதி, தாளிச்சு போட்டு வச்சா மரக்கறி சொதி, தக்காளி பழம் போட்டு வைக்கலாம். அப்படி எங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் போட்டு வைக்கலாம். என்ன சொதி, உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம், மரக்கறி எல்லாம் போட்டு வைக்கலாம். நாங்க இன்றைக்கு சும்மா வச்சிருக்கிறோம். பாருங்க, சூப்பரா அப்படி சம்பளையும் எடுத்து வச்சு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி குழைக்கணும். நான் இப்படி தான் சாப்பிடுவேன், செமையா இருக்கும். சரியா? சூப்பர் டேஸ்டா இருக்கு. சின்ன அழுது கொண்டு போறா. சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சொதியை கூத்தி கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும், அப்பதான் குழைக்க நல்லா இருக்கும். பாத்தீங்களா? இந்த ஊத்தி வச்சோடனே நல்லா அப்படியே சொதி நல்லா ஊறி வந்துடும் இந்த மாதிரி. அப்ப எங்களுக்கு சாப்பிட நல்லா இருக்கும். சம்பளம் இப்படி வச்சு இதோட முட்டை, சூப்பர் முட்டை பார்த்தீங்களா? 2 மஞ்சள் கரு வந்துச்சு நண்பர்களே இன்றைக்கு எனக்கு. அதே இப்படி வச்சு சாப்பிடுவோம். உண்மைக்கும் சொல்லி வேற சூப்பர் டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி அரிசி மா இடியப்பம் வச்சாலும் நல்லா இருக்கும், அவிச்ச மா இடியப்பம் நல்லா இருக்கும். ஒவ்வொரு மாவுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்கு. ஆனா அவிச்ச மா இடியப்பம் வேற லெவல் டேஸ்ட். டெய்லி சாப்பிடாதீங்க, எப்பயாவது இருந்து சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சாப்பிட போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பை டேட்டா.